கோழி குஞ்சுகளுக்கு ஒரு மூணு நோய்களுக்கு இந்த ஒரு மருந்தே போதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெள்ளை கழிச்சலுக்கான ஆரம்பம், அதே மாதிரி சளி, காய்ச்சல், தொற்று நோய்கள் மூலியமாக தான் இதுக்கெல்லாம் பரவுது. இந்த தொற்று நோயை பார்த்திங்கன்னா குறைக்கிறதுக்கு இந்த மருந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நமக்கு பயன்படும். இந்த மருந்தை நம்ம தண்ணியில் பார்த்திங்கன்னா சுடுதண்ணி கொதிக்க வச்சு ஆற விட்டு அதில் பார்த்திங்கன்னா இவங்க கொடுத்துக்கிற அளவில், அதாவது ஒரு ஒரு வாரத்துலேருந்து நான்கு வார குஞ்சுகளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கிராம் அளவுக்கு ஒரு லிட்டர் கலந்து நீங்கள் அது தினத்திற்கு ஒரு மூணு நாள் வைக்கணும். காலையில் ராத்திரி தண்ணி தயவுசெய்து மாற்றுங்க. ரெண்டு வேளையும் மாற்றி பார்த்திங்கன்னா தண்ணி வச்சிங்க அப்படின்னா அது சீக்கிரமாக ரெக்கவரி ஆகுதுங்க. இது என்னோடய பண்ணையில் நான் முயற்சி பண்ணி பார்த்தேன், பெஸ்ட்டு ரிசல்ட்ஸ் கிடைக்குது. நீங்களும் உங்கள் பண்ணையில் ட்ரை பண்ணி பாருங்கள். குறிப்பாக பார்த்திங்கன்னா இது அதுகளுக்கு வர்ற அந்த தொற்று நோயை பார்த்திங்கன்னா சுத்தமாக குணப்படுத்துது. அது மூலிமா பார்த்திங்கன்னா ஜீரண சக்தி அதிகமாகி சீக்கிரமாக பார்த்திங்கன்னா அது சாப்பிட்ற உணவுகள் பார்த்திங்கன்னா டைஜஷன் ஆகுது. அதனாலேயே பார்த்திங்கன்னா அது சீக்கிரமாக உங்களுக்கு ரெக்கவரி ஆகிக்குது. ரெண்டாவது இது மூலிமா உங்களுக்கு காய்ச்சல், சளி பார்த்திங்கன்னா பிடிக்கிறது பார்த்திங்கன்னா தாமதமாகுது. இந்த வீடியோ முடி.